வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் பச்சை புளியங்காய் வச்சு எப்படி ரசம் வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். புளியங்காயை எடுத்து அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவி தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். புளியங்காய் வந்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே நல்லா பழுத்த தக்காளி ஒரு மூணு தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா புளியங்காய் தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து நல்லா வெந்துச்சாவே நல்லா அந்த சதைப்பகுதியிலேருந்து அந்த ஓடு வந்து தனித்தனியாக பிரிஞ்சிரும். இந்த மாதிரி ஓடெல்லாம் எடுத்துகிட்டு தனியாக கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா நம்ம ரசத்தினுடைய டேஸ்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உப்பு போட்டு சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு தனியாக வச்சுக்கலாம். சுத்தமாக சக்கையை எடுத்துகிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து ரசப்பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடாயை வச்சு சிம்மில் தான் இருக்கணும். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, அதே கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு முழு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து சிம்மிலேயே நல்லா கரிஞ்சு போகாமல் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். நல்லா வறுபட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டில், இது வந்து இரும்பு சட்டின்றதுனால நல்லா சூடு இருக்கும். இந்த சூட்லேயே நல்லா சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா ஆற வச்சு இது வந்து நல்லா அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி தனியாக வச்சுக்கணும். அடுத்தது ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். கடலை எண்ணெய் போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். ஒரு நாலு மிளகாய், ஒரு கொத்து கறிவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஒரு முழு பூண்டு இந்த மாதிரி தட்டி போட்டு நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற ரசப்பொடியை இதிலேயே சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நல்லா வறுத்து நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதிலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைச்சல் வந்து இதிலேயே ஊற்றிக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கா உப்புலாம் கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். உப்பு பத்தலைன்னா அதுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் சுற்றி நல்லா பபுள்ஸ் வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், பச்சை புளியங்காய் ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy vlog.